வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியின் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் திரளாக கூடியிருந்த மக்களிடம் பேசிய எழுச்சி உரையில், ஆடுதுறை சூரியனார் கோயில் குமரகுருபரரால் தோற்றுவிக்கப்பட்ட சைவ சமயத்திற்கும் தாய்மொழி தமிழுக்கும் அருந்தொண்டாற்றிய பழமை வாய்ந்த திருப்பனந்தாள் காசி மடம், மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட வாழ்வில் பயத்தை அகற்றும் திரிபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோயில் என புண்ணிய தலங்களால் நிறைந்த திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் வெகு சிறப்பாக நடந்தேறிய இந்த கூட்டத்தில் இங்குள்ள திரிபுவனம் பட்டு ஒரு வருடத்திற்கு 465 கோடி ரூபாய் வரை விற்பனையாகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு திரிபுவன பட்டுக்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு வழங்கி பெருமைப்படுத்தினார். அயோத்தி ராமர் கோவிலில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் பாலராமர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு தமிழகத்தில் இருந்து புண்ணிய தீர்த்தம் கொண்டு செல்லப்பட்டது. சமீபத்தில் தமிழகம் வந்திருந்த நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் பகவான் ஸ்ரீராமருக்கு தொடர்புள்ள மூன்று முக்கிய திருத்தலங்களான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலுக்கும், ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கும் மற்றும் தனுஷ்கோடியில் உள்ள கோதண்டராமர் சுவாமி திருக்கோயில் ஆகிய வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டார். வாக்கு அரசியலுக்காக இந்து மக்களையும் கடவுள்களையும் தவறாக பேசி குளிர்காய்ந்து கொண்டிருந்த திமுகவுக்கு நேற்றைய அயோத்தி ராமர் கோவில் திருவிழா தமிழகம் முழுவதும் எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது உண்மையில் கலக்கத்தை கொடுத்துள்ளது. ஆலயங்களில் நேற்று வழிபாடுகளை தடுக்க முயற்சித்த திமுகவை நீதிமன்றம் மீண்டும் கண்டித்திருக்கிறது. ஒவ்வொரு முறை திமுக ஆன்மீகத்திற்கு எதிராக செயல்படும் போதெல்லாம் தமிழகத்தில் ஆன்மீக மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. மக்களின் அடிப்படை வழிபாட்டு உரிமைகளை பறித்துவிட்டு நாங்கள் பெருமாளையும் கும்பிடுவோம், பெரியாரையும் கும்பிடுவோம் என்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்துக்கள் விழித்து கொண்டால் திமுக காரன் காவடி தூக்க கூட தயங்க மாட்டான் என்று அமரர் சோ ராமசாமி கூறியதில் பாதி உண்மையாகிவிட்டது. தமிழகத்தில் ஊழலுக்கு எதிராக, குடும்ப ஆட்சிக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்ப தொடங்கியிருக்காங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கடந்த 9 ஆண்டு கால ஊழலற்ற ஆட்சி தமிழகத்திலும் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஏழை எளிய மக்களின் நலனுக்காக பாஜக ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்ற விருப்பம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு 10,76,000 கோடி ரூபாய் மதிப்பிலான நல திட்டங்களை மத்திய அரசு வழங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு 3300 கோடி ரூபாய், 53,577 பேருக்கு பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் மூலமாக வீடு, 3,81,295 வீடுகளுக்கு குழாய் மூலம் இலவச குடிநீர், 2,46,421 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 1,19,869 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 1,55,312 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, 1,19,233 விவசாயிகளுக்கு வருடம் 6,000 ரூபாய், 5,208 கோடி ரூபாய் முத்ரா கடனுதவி என லட்சக்கணக்கான மக்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் நலத்திட்டங்களால் பலனடைஞ்சிருக்காங்க. ஆனால் 99% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று கூறிய திமுக ஆடுதுறையில் அரசு வேளாண்மை கல்லூரி, நாச்சியார் கோயிலில் குத்துவிளக்கு தயாரிப்பை ஊக்குவிக்க தஞ்சாவூர் அருகில் அதற்கென்று தனி கிராமம் என இந்த தொகுதிக்கு கொடுத்த 2 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் திமுக இளைஞரணி மாநாட்டில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து 25 நகைச்சுவை தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. மாநாடு முழுவதுமே போலி பிம்பங்களை கட்டமைச்சிருக்காங்க. வரும் பாராளுமன்ற தேர்தல் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையே நடக்கும் தேர்தல், ஒற்றுமைக்கும் பிரிவினைக்கும் இடையே நடக்கும் தேர்தல், பாரத பிரதமரின் நல்லாட்சிக்கும் திமுகவின் குடும்ப ஆட்சிக்கும் இடையே நடக்கும் தேர்தல், நேர்மையான ஆட்சிக்கும் ஊழல் கட்சிகளின் கூட்டணிகளுக்கும் இடையே நடக்கும் தேர்தல், இந்தியாவின் நன்மைக்காக, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக, ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் மேலும் உயர நேர்மையான நல்லாட்சி வழங்கி வரும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் மக்களாட்சியை தொடர செய்வோம். தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம் என அங்கு கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றிய போது மக்கள் ஆர்ப்பரித்தனர் என்றால் அது மிகையாகாது.